மனித வரலாற்றில் மிகப்பெரிய புதிர்களாகவே எகிப்தின் பிரமிடுகள் திகழ்கின்றன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இவை எவ்வாறு உருவாக்கப்பட்டன என்பதே அறிவியல் உலகுக்கே மறைக்கப்பட்ட மர்மமாக உள்ளது. காலத்தைக் கடந்து நம்மைச் சுற்றி இன்னும் பல கேள்விகளை எழுப்பும் இந்த பிரமிடுகளின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள தயாரா? உங்களுக்கே புரியாத புதிர்களை திறந்து காண Yali Tamilan சேனலை பார்த்து மகிழுங்கள். எகிப்தின் பிரமிடுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் உருவாக்கிய மிகப்பெரிய கட்டிடக்கலையின் சான்றுகளாக திகழ்கின்றன. குறிப்பாக கிபி 2500 ஆண்டுகளில் கட்டப்பட்ட கிரேட் pyramid ஆஃப் கீசா உலகில் மிகப்பெரிய பிரமிடாக உள்ளது. இது கிபி 4ஆம் ராஜவம்சத்தைச் சேர்ந்த மன்னன் குஃபு என்பவரின் கல்லறையாக கட்டப்பட்டது என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்த பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டது என்பது இன்னும் பெரிய மர்மமாகவே உள்ளது. இப்போது நாம் பயன்படும் மிக உயர்ந்த தொழில்நுட்பத்தைக் கொண்டு கூட இத்தகைய பிரமிடுகளை கட்டுவது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஆனால் 4500 ஆண்டுகளுக்கு முன்பு இயந்திரங்கள் அல்லது மேம்பட்ட கட்டுமான கருவிகள் இன்றி எவ்வாறு பிரமிடுகள் உருவாக்கப்பட்டன? இதற்கான மூன்று முக்கியமான கோட்பாடுகள் உள்ளன. ரேம்ப் தியரி. ஒரு நீளமான சாய்வு மேடையை ரேம்ப் அமைத்து அதன் மேல் கற்களை இழுத்துச் சென்றிருக்கலாம் என்பதே இந்த கோட்பாடு. ஆனால் பிரமிடுகள் கட்டிய காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் பருவநிலை, தொழில்நுட்பம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டால் இது முழுமையான விளக்கமளிக்க முடியாத கோட்பாடாகவே உள்ளது. Spiral ramp theory. இங்கு பிரமிடுகளின் உட்புறம் அல்லது வெளிப்புறத்தில் ஒரு சுருளிய மேடையை உருவாக்கி அதன் வழியாக கற்களை கொண்டு சென்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதற்கான எந்தவொரு நம்பகமான ஆதாரமும் இல்லை. நைல் நதியை பயன்படுத்தி பெரிய கற்களை போக்குவரத்து செய்து பிரமிடுகளுக்கு கொண்டு வந்திருக்கலாம் என்று கூறுகின்றனர். ஆனால் பிரமிடுகளின் உள்ளமைப்பு மற்றும் அதன் வீச்சுகள் இதற்கும் முழுமையான ஆதாரங்களை வழங்கவில்லை. மறைக்கப்பட்ட ரகசியங்கள். உட்புற அறைகள். 2017ஆம் ஆண்டில் விஞ்ஞானிகள் ஸ்கேன் pyramids தொழில்நுட்பம் மூலம் கீசாவின் பெரிய பிரமிடத்தில் மாபெரும் வெற்றிடம் இருப்பதை கண்டுபிடித்தனர். இந்த இடம் இன்னும் யாராலும் ஆராயப்படவில்லை. கற்கள் எங்கு வந்தன? பிரமிடுகளுக்கு பயன்படுத்தப்பட்ட கற்கள் சில 800 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த கற்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் அவற்றை எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது.
பிரமிடுகளின் நோக்கம். பெரும்பாலானவர்களின் கருத்துப்படி பிரமிடுகள் மன்னர்களின் சமாதியாக இருந்திருக்கலாம். ஆனால் சில ஆய்வாளர்கள் அவை சக்தி வாய்ந்த ஆற்றல் மையங்களாகவும் விண்வெளி தொடர்பான முக்கிய கட்டுமானங்களாகவும் இருந்திருக்கலாம் என்று கருதுகிறார்கள். சில ஆராய்ச்சியாளர்கள் பிரமிடுகள் சக்தி வாய்ந்த ஜியோமெட்ரிக் வடிவம் கொண்டதாக இருப்பதால் அவை நிலப்பிரபஞ்ச ஆற்றலை சேகரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கட்டிடங்கள் என கருதுகிறார்கள். மேலும் சில கோணங்களில் பிரமிடுகள் விண்மீன்களின் கோண அமைப்புகளுடன் ஒத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது மனிதர்கள் மட்டுமல்லாமல் வேறு அறிவியல் நாகரிகத்தினரின் ஏலியன்ஸ் உதவியும் இருந்திருக்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கிறது. இந்த பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டது? யார் கட்டினார்கள்? இன்னும் மறைக்கப்பட்ட அறைகள் உள்ளதா? இந்த கேள்விகளுக்கு இன்னும் முறையான பதில் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த பிரமிடுகளின் ரகசியங்கள் எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கப்படும் நாளைக்காக நாம் எதிர்பார்த்துக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இத்தகைய அழகான வரலாற்று புதிர்களை தெரிந்து கொள்ள Yali Tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவுடன் நாம் இன்னும் பல மர்மங்களை அகற்ற தயாராக இருக்கிறோம்.